பெருமாநல்லூர் அழகிய வீடு விற்பனைக்கு உள்ளது. வீட்டின் விலை நாற்பத்து மூன்று லட்சம். இரண்டு புள்ளி ஐந்து சென்ட் வீடு ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் பீட் கிழக்கு பார்த்த வீடு நேரில் பேசலாம். விலை குறைய வாய்ப்புள்ளது. கேஎம்சி பள்ளிக்கூடம் அருகில் இரண்டு B H K borewell D T C P approval plan approval E B line ready near K M C super college. சூப்பரான வீடு, ஐஸ்வர்யம் நிறைந்த வீடு. மேலும் வீடுகள் நிறைய விற்பனைக்கு உள்ளது. அப்டேட் செய்ய உள்ளோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குறிப்பு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மிக குறைந்த விலைக்கு இடங்கள், வீடுகள் விற்பனைக்கு உள்ளது. உடனே அணுகுங்கள் tpromoters.